அவங்க எதுக்கு திவாகருக்கு பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுறாங்க, அதே நேரம் திவாகர் எதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இது ரெண்டுக்கும் ஒரே ஒரு விஷயம் தான். இவங்க ரெண்டு பேரும் வேறு வேர் they come from அப்படிங்கிற ஒரு விஷயம், எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களோட நேட்டிவ் வந்து மதுரை. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒரு சில பேருக்கு இந்த ஊர்க்கார பாசம்ங்கிறத தாண்டி ஊர்க்கார வெறி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது சில பேர் வந்து ஓ நீ நம்மாளா அப்படின்னு சொல்லி தட்டி பார்ப்பாங்க, தடவி பார்ப்பாங்க, ஜாதியை பற்றி பேசுவாங்க. ஒரு சில பேர் வந்து கிறிஸ்டியானிட்டி அப்புறம் முஸ்லீம்ஸ் ஹிந்துன்னு சொல்லி மதங்கள் பேசுவாங்க. ஒரு சில பேர் தான் அந்த ஊர் சார்ந்து பேசி அந்த ஊரோட வெறி இருக்கும். ஊரோட பாசம் வேற, ஊரோட வெறி வேற. ஒருத்தன் வந்து இப்போ நான் வந்து ஒரு அறந்தாங்கிக்காரன், என் பக்கத்தில் ஒரு அறந்தாங்கிக்காரன் இருக்கான். அதே நேரம் இந்த பக்கம் வந்து ஒரு சென்னைக்காரன் இருக்கான், இங்கிட்ட வந்து ஒரு சேலத்துக்காரன் இருக்கான். அப்போ இங்கே ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. அப்போ இந்த சேலத்துக்காரன் மேலே தப்பே இல்லை, அறந்தாங்கிக்காரன் மேலே தான் தப்பு அப்படின்னா அப்போ நான் என்ன பண்ணணும்னா சேலத்துக்காரன் பக்கம் நிற்கிறதான் சரி. அதிகபட்சம் அவன் அடிக்க போகிறப்ப அடி அதெல்லாம் பண்ணாதடா, நான் என்ன இருந்தாலும் நாங்களாம் ஒரே ஊரில் ஒன்றா முழிச்சுக்கணும், அடிக்காதன்னு பேசி விடலாமே தவிர தப்புன்னு தெரிஞ்சும் ஒருத்தன் பக்கம் போய் நிற்கக்கூடாதுல்ல. அது எவ்வளோ கேவலமான விஷயம். அப்போ இது இங்கே மட்டும் கிடையாது, இது பொதுவாகவே பார்வதி நீங்கள் வந்து ப்ரீவியஸ் வீடியோஸ்லேருந்து நிறைய விஷயத்தை நோட் பண்ணீங்கன்னா ஒரு 10 பேர் நிற்கும் போது ஒரு மதுரைக்காரனா பாசம் வரும். பாசத்தை தாண்டி அக்கா கிட்ட ஒரு வெறி இருக்கும். அக்கா அந்த வெறியை இங்கே இறக்கி அந்த ஒரு விஷயத்தை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே நேரம் திவாகரும் அதுதான். என்னன்னா ஆமா நம்ம ஊருக்காரப்புல திவாகரம் நம்ம சொல்லவே தேவையில்ல. லாஸ்ட்டாக நடந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு சமூகத்தில் நடந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகக்கூடிய ஒரு ஆணவ கொலைக்கே ஐயா எப்படி குரல் கொடுத்தாருன்னு தெரியுமில. அப்படின்ற பட்சத்தில் ஐயா ஊருன்றப்பெல்லாம் விட்டு கொடுப்பாரா? ஐயாவும் முதல்ல முன்னாடி வந்துன்றாரு. எல்லாரும் ஏன் சேர்ந்து அவரை கார்னர் பண்றீங்க, நீ முதல்ல ஏன் பேசுற? அது இங்கே இல்லை, கமருதீன்ற சண்டையே வந்துருச்சு. பார்வதிட்ட பேசாம நீ என்ன ஆணிக்கு குறுக்க வரன்ற மாதிரியான ஒரு சண்டைகள் இருக்கு. ஒரு ஊருன்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம இருக்கிறது வேற. ஆனா ஒருத்தவங்க தப்ப ஒருத்தவங்க மறைச்சு நீ பண்ற தப்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி தட்டி கொடுக்கறது வேற. அப்ப ஊருங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இவங்க வந்து இப்படி ஒரு கேமை ப்ளே பண்றாங்க. ஒரு ஊருக்கு ரெண்டு பேர் இருப்பான். ஒருத்தன் வந்து அந்த ஊருக்கு பெருமை சேர்த்து அந்த ஊரை வெளியில காட்டி கொண்டாடுவான். இன்னொருத்தன் இருப்பான் அந்த ஊருக்கான பெருமையும் அந்த ஊர் மேல இருக்கிற மரியாதையும் அழிக்கிற மாதிரி. இதுல வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ரெண்டாவது கேட்டகரி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனாலே பார்வதி வந்து இவங்களை சப்போர்ட் பண்றாங்க பிளைண்டா நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதே நேரம் திவாகர் இவர் என்ன கேட்டகரியில் சேர்க்குறனே தெரிலங்க. முதல்ல அவர் என்னத்தை டாக்டருக்கு படிச்சு எஜுகேஷன் இருக்காம எஜுகேஷன் நீ படிச்சுட்டு தான் வந்தியா, ஒரு 4 பேர் கூட சேர்ந்து தான் படிச்சியா, கொரோனால படிச்சியான்னு கேள்வி கேட்குற அளவுக்கு அப்படி ஒரு மட்டமான ஒரு பிஹேவியராக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்வதி போதும், இதுக்கு மேலே அந்த அக்காவை கலாய்க்கிறதுக்கோ இல்லை திட்டுறதுக்கோ வார்த்தைகள் இல்லை.